Good evening வக்கீல் sir.
Good evening.
Good evening sir.
Good evening.
என்ன மூணு நாலு ஜோக்கர் வந்துட்டாப்புல இருக்கு, அதான் மூஞ்சி கூட பார்த்து பேச மாட்டேங்கிறாரு.
ஏற்கனவே ஆட்டம் பிடிக்கல, இதுல வேற உன் மூஞ்சிய பார்த்தா என் ஆட்டம் என்ன ஆகுது?
வக்கீல் சார், என் ஃப்ரெண்டோட டாட்டர்ஸ் ரெண்டு மூணு பேருக்கு நான் மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன். உங்க பையன் ஒருத்தன் கல்யாணம் ஆகாம இருந்தானே.
அட ஏன்பா கூட்டத்துல வந்து என் மானத்தை வாங்குற? அவன் ஒரு சட்டக்காரியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல்கத்தாவுக்கு ஓடிட்டான்.
Good evening auditor sir.
Good evening.
உங்க பையன் ஒருத்தன் சந்தானம்னு கல்யாணம் ஆகாம இருந்தானே.
ஆமா.
அவன் எங்க இருக்கான்?
அதை ஏன்பா கேக்குற? அவன் ஒரு விடோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாலாஜாபாத்ல போய் செட்டில் ஆயிட்டான்ப்பா.
என்னடா சந்திரா, வர வர மாப்பிள்ளை கொஞ்சம் அதிகமா போச்சு.
ஏண்டா நீயும் நானும் பிள்ளையார் மாதிரி இருந்தா மத்தவெல்லாம் சும்மா இருப்பானா? அவன் உனக்கு அர்ஜென்ட் லைஃப்ல செட்டில் ஆயிட்டான்.
மிஸ்டர் மதன் இருக்காரா?
அவர்தான் மிஸ்டர் மதன்.
நீங்க தான் மிஸ்டர் மதனா?
எஸ், நீங்க யாரு?
நான் தான் காஞ்சனா, லலிதாவோட சிஸ்டர்.
ஐயா என்னது ரொம்ப உயரம்டா, பயமா இருக்குடா.
சுமரா. என்னம்மா?
நீங்க இங்க இருக்கீங்கன்னு அவ சொல்லிதான் அர்ஜென்ட்டா உங்களை பார்க்க வந்தேன். சாரி, உங்களோட சண்டை போட வந்தேன்.
ஏமா?
நீங்க யார் சார் எங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்க? Are you marriage broker?
வந்துடா.
நீங்க சொல்ற மாப்பிள்ளைய தான் நாங்க கல்யாணம் பண்ணிக்கணுமாமே. I am really why.
வக்கீல் சார், இப்ப மாத்திரம் என்ன பார்வை சீட்டை பாரு.
எல்லாரும் பாக்குறாங்கம்மா. இப்படி வா, இப்படி வா, வா வா வா. காஞ்சனா, கோச்சுக்காதே. எனக்கு கல்யாணம் ஆகணும், அதுக்காக தான் உங்க வீட்டுல நான் அப்படி சொல்லிட்டு வந்தேன்.
நல்லா இருக்கு. உங்க கல்யாணம் நடக்கிறதுக்காக ஏன் சபதத்தை விட முடியுமா?
சபதம் என்னவோ?
உனக்கு விரோதமா நான் இந்த காரியத்தையும் செய்ய மாட்டேன். சொல்லு.
ஆமா, ஜஸ்ட் now இப்பதான் உங்க குடும்பத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தான். இத பாருங்க, நான் என் ஃப்ரெண்டு சந்தர். உங்க குடும்பத்துக்கு நான் மாப்பிள்ளையா வரதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஐயோ உயரம்தான் இருந்தாலும் பரவாயில்ல, I like your தலை.
Shut up. உங்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்ல.
ஐயோ, ஏமா சத்தம் போடுறேன்? நீ யாரையாவது விரும்புறியா சொல்லு, அவனையே மாப்பிள்ளையா கொண்டுட்டு வந்து நிறுத்துறேன்.
மிஸ்டர் மதன், நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். மோகன்னு ஒருத்தர் என்ன மனப்பூர்வமா காதலிச்சார், நானும் விரும்பினேன்.
நியாயம்தான்,
இப்ப திடீர்னு என்ன வெறுத்துட்டு ஒரு நாட்டியக்காரி சரசாங்க பெண்ணோட சுத்திக்கிட்டு இருக்காரு.
இதுவும் நியாயம்தான்.
இந்த ஏமாற்றத்தை முதல்ல என்னால தாங்க முடியல. அப்புறம் தான் நான் ஒரு சபதம் எடுத்துக்கிட்டேன்.
சபதம் என்னவோ, அவனை விட்டுட்டு என்ன மாதிரி வேற ஒரு நல்ல பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம்னா?
இல்ல, மணந்தால் அந்த மோகனை இல்லை என் மரணம்.
அப்படி எதுவும் செஞ்சு வைக்காதம்மா, அப்புறம் எனக்கு கல்யாணமே நடக்காம போயிடும். இந்த பாருமா, நீ காதலிச்ச பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே.
இல்ல.
கவலையை விடு, அந்த பையனையே மாப்பிள்ளையா கொண்டுட்டு வந்து நிறுத்துறேன், போதுமா?
Thanks. முதல்ல இது ஏதோ தப்பா பேசிட்டேன், மன்னிச்சுக்கங்க.
அதெல்லாம் இவனுக்கு ரொம்ப சகஜம், வெக்கமான ஒண்ணும் கிடையாது.
ஒச்சிடுவேன். அம்மா, அந்த பையனை பத்தி முதல்ல டீட்டெயில் சொல்லு. அவன் எப்படிப்பட்டவன், யார் யார் கூட பழகுவான், எங்கெங்க போவான்?
ஏண்டா மதன், நாலு பொண்ணுங்கள ஒரு பொண்ணு எனக்குன்னு சொன்னேன், அதுல ரெண்டு இல்லைன்னு ஆகி போச்சு, மீதி ரெண்டு தான் இருக்குது, அதுலயாவது ஒண்ணு தேருமா?
டே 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 இப்ப கிளப்புக்கு வந்து கலாட்டா பண்ணால அவளை தாண்டா உனக்கு பிக்ஸ் பண்ணலான்னு இருந்தேன். அவதான் வேற ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு போயிட்டாளே. இந்த கடைசி பொண்ணு இருக்கா, அவளை வெளியில கொடுக்குறாப்புல அபிப்பிராயம் கிடையாது. அங்கேயே வீட்லயே ஒரு குரங்கு இருக்கா, அவன் தலையில கட்டுறதா முடிவு பண்ணிருக்காங்க. முதல் பொண்ணு இருக்கா அப்பா. ஆனா ஆம்பளைகளை கண்டா அவளுக்கு பிடிக்காதான். அல்லி ராணி
அதான் எனக்கா என் தலையெழுத்து.
பாக்குறதுக்கு உன்னை விட அழகா இருப்பாடா, சும்மா தளா தளான்னு டெல்லி எருமை மாதிரி.
டெல்லி எருமை மாதிரியா? தளதளன்னு இருப்பார்ல, அது போதும். நான் கால்ல விழுந்து அவளை கவர் பண்றேன் பாரு.
பின்ன என்ன உன் பர்சனாலிட்டியால நீ கவர் பண்ண போற?
ஹலோ மதன்.
ஹலோ, என்ன ரசனை தெரியாத ஆளா இருக்கிறான், இத போய் டெல்லி எருமைங்கிறான். வாங்க வாங்க வாங்க, தயவுசெய்து வாங்க, ப்ளீஸ் கம் கம் கம், வாங்க வாங்க வாங்க. டேய் மதன், அந்த சோபா புடிச்சு போடுற போடுற இது வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ஐயோ தம்பி இப்படி வா, வாங்க சார், சும்மா வாங்க சார், இங்க வாங்க சார். ஐயோ ரொம்ப thanks Madan, எனக்கு சொன்னியே அல்லின்னு, அதானே இது. ஏ என்னை விட அழகுன்னு உன்னை விட அழகா இருக்குது. ஏய் மதன், கண்ணை பாத்தியா, மோருக்கு தொட்டுக்கலாம் போட்டுக்குது, மாவடு கண்ணு.
பாவி சண்டாளா, சுநேகித துரோகி, அவன் ஏன் காதலிடா?
Good evening sister, I am sorry, நான் உங்க பிரதர்
எதுக்கா கன்ஃபியூஷன்? லலிதா, அவன் தான் என் friend Chandran,
Jolly Gymkhana company manager.
Madan, நீங்க வந்துட்டு போனாலும் போனீங்க, வீட்டுல ஒரே ரகளை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனைய சொல்றாங்க.
அதுல ஒரு பிரச்சனை என்கிட்ட வந்தாச்சு. உன் சிஸ்டர் இருக்காள்ல, இன்னைக்கு கிளப்ல நாலு பேருக்கு முன்னால என் மானத்தையே வாங்கிட்டான்.
இதுக்கே இப்படி சலிச்சுக்கிறீங்களே, பெரியவ என் அக்கா இருக்காளே, எனக்கு கல்யாணமே வேண்டான்னு கத்தோ கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கா.
யாரா எங்கேஷா? பலே பேஷ்.
சும்மாரா, ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி தான் தீரணும்.
இங்க நாலு பொண்ணுங்க இருக்குது, நாலாயிரம் போய் சொல்லணுமா இப்போ? அத்தனைக்கு எங்க போறது? பொண்ணுங்களா அதுங்க, அதுங்களா அதுங்க பிரச்சனையை வச்ச.
லலிதா, உங்க அக்கா இருக்காள்ல, அவளை இவன் தலையில தான் கட்டுறதா முடிவு பண்ணிருக்கேன்.
எஸ், நாங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா நான் எப்படியாவது அந்த பொண்ணை வழி கொண்டாந்துறேன்.
ஓ, நாளைக்கு அவளை பீச்சு கூட்டிட்டு வரட்டுமா?
பீச்சுக்கா? வேண்டாம், கூட்டம் ஜாஸ்தி, அங்கெல்லாம் அவ காலில் விழுந்து சரி கட்ட முடியாது.
அப்போ கோவிலுக்கு கூட்டிட்டு வரட்டுமா?
கோயிலுக்கா? வேண்டாம், அங்க நான் அவ காலில் விழுவேன், நான் சாமி கும்பிடுறேன்னு தப்பா நினைச்சு அவ விலகி போயிடுவா.
டேய், எதுக்காக இந்த வம்பெல்லாம்? லலிதா, உங்க அக்காவை நேரா பார்க்குக்கே கூட்டிட்டு வந்துரு. ஆனா இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சதா காமிச்சுக்க வேண்டாம். என்னடா நீ போ. அப்புறம் அம்மா அப்பா என்ன சொன்னாரு? டேய், நீ எனக்கு ஒரு உதவி செய்யறியா? நேரா லாண்டரிக்கு போய் என் துணி வந்திருக்கு வாங்கிட்டு வா போ.
இப்போ நான் சரி
இப்பவே. நீயே போ. போ.
ஏன் போன
யாரு போன் பண்ணல? எனக்கு தான் உங்க வீட்டு சமாச்சாரமே பெருசா போச்சு.
ஏன் பண்ணல? என்ன
அஞ்சு மணிக்கு போன் பண்ணணும்னு நினைச்சேன், அங்கே போய் உட்காந்துட்டேன். அப்புறம் உங்க அக்கா வந்துட்டு நோ, நாம வந்து
அந்த வேலைதான் முக்கியம்.
இந்தப்பா, எந்த லாண்ட்ரி?
யாரும் கொட்டின லாண்டரி ஏன்டா கழுத்த இருக்கிற? நீ இங்கே இரு, நாங்க போறோம் வா.
லாண்ட்ரிக்கேவா?
சந்திரா, இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பொன்னான நாள், மறக்க முடியாத நாள். ரத்னாவை நீ சந்திக்க போகும் நாள். பார்க்கல அவளை பார்த்தோன்ன ஃபங்காயிடாதே. கஷ்டப்பட்டு மூஞ்சிய கொஞ்சம் அழகா வச்சுக்க. அவளை பார்த்தோன்ன ஹலோ டியர்னு சொல்லு.
ஓங்கி கன்னத்துல அரங்கானா
வாங்கிக்க. யாரா இவன்? ஆரம்பத்திலே அடி உதயன்னு அவசரம் மாதிரி பேசுறேன்.
மதன், எனக்கு இந்த ஹலோ ஹீரோ பிடிக்காது. நான் வேற ஐடியா வச்சிருக்கிறேன்.
என்னது?
என்னுடைய கல்யாணமே அஞ்சு முழ கயிறுல தான் நடக்க போகுது.
அஞ்சு முளை கயிறு இல்லையா?
அங்க வந்து பாரு.
ஹலோ மதன்,
அடடே, வாமா வா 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 வா. இதாண்டா கடைசி பொண்ணு காந்தா.
குட். உழக்கு மாதிரி இருந்தாலும் ஒய்யாரமா தான் இருக்கிறா.
அம்மா, உங்க ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது எனக்கு பக்கு பக்குங்குது. என்னம்மா எங்க வந்த?
எல்லாம் என் கல்யாண பிரச்சனை தான்.
உனக்குமா?
ஆமா சார், இந்த பிரச்சனைக்கு நீங்க தான் வழி சொல்வீங்கன்னு லலிதா தான் சொல்லி அனுப்பிச்சா.
என்ன கைய வர வர மரத்தடி ஜோசிய மாதிரி ஆயிட்டு இருக்கிற. பிரச்சனை என்னவோ?
எங்க வீட்டுல ஒரு லூஸ் இருக்குல்ல, அததான் நான் கட்டிக்கணும்னு எங்க அம்மா சொல்றாங்க.
ஒன்னா
எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. அதை விட ஒரு பாழுங்கணத்துல போய் விட தயார்.
வேண்டாம்மா, பாழுங்கணத்துல விழ வேண்டாம். அதை விட நான் பாக்குற பையனை கட்டிக்க.
ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமா, உனக்கு ஏதாவது காதல் கிதல்னு
இன்னும் ஆரம்பிக்கல.
அதனால ஒண்ணும் தப்பு இல்ல.
ஆனா என் வருங்கால கணவர் எப்படி இருக்கணும்னு கற்பனை செஞ்சு வச்சிருக்கேன். அதுக்கு சில கண்டிஷன், அவ்வளவுதான்.
நிபந்தனைகள் என்னது அது?
நம்பர் ஒன், பையன் கிராஜுவேட்டா இருக்கணும்.
நியாயம்.
படிச்ச பையனா கேக்குறான்.
நம்பர் டூ, பையனுடைய அப்பா அம்மா, அதாவது என்னுடைய வருங்கால மாமனார் மாமியார் கண்டிப்பா உயிரோடு இருக்க கூடாது.
இது இல்ல பொண்ணு.
கொன்னுட்டாள.
நம்பர் த்ரீ, பையனுக்கு சமைக்க தெரியணும்.
என்னடா இவ சமயக்காரனையும் கேக்குறா, கிராஜுவேட்டாவும் இருக்கணுங்கிறா, எப்படி?
நம்பர் போர், முக்கியமான கண்டிஷன், எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை. அப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் சினிமாவில் நடிக்க சான்ஸ் கிடைச்சா அதை கனவை மறக்க கூடாது. இந்த கண்டிஷன்ஸ் கால் கிடைச்சா பாருங்க, இல்ல நோ மேரேஜ்.
ஐயோ, நோ மேரேஜ்னா எப்படி? எனக்கு கல்யாணம் நடக்கணுமாமா? ஏம்மா, உன் கண்டிஷன்ஸ்க்கு ஒரு பைத்தியக்கார பையன் கூட கிடைக்க மாட்டாமா? நான் எங்க போய் மாப்பிள்ளை தேடி எங்க யார
இப்படி வாடா, இப்படி வாடா. முதல்ல என்னால இந்த சாகமெல்லாம் பண்ண முடியாது. உன்னால முடிஞ்சா எனக்கும் அந்த முதல் பொண்ணுக்கும் கல்யாணத்தை பண்ணி வை. இல்ல எனக்கு இருக்கவே இருக்கு தேவிலாஸ் ஹோட்டல் சாப்பாடு. ஆள விடுறா.
பேசாம பேசாம. அம்மா பாத்தியா, உன் கண்டிஷன்ஸ கேட்டோன்னு இவனே பறக்கிறான். கொஞ்சம் டைம் கொடு, பாக்குறேன்.
என்னமோ பார்த்து செய்யுங்க.
ஆகட்டும்.
நான் நினைக்கிறேன் மதனா, உனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்க போறதில்லடா.
டேய், எங்கடா போற? கொஞ்சம் துணைக்கிடுறா.
உனக்கு துணை அந்த அரச மரத்து பிள்ளையார் தான்டா.
டேய், இந்த கேஸ் அப்படியே விடு, அடுத்த கேஸ கவனிப்போம்.
எது நம்ம கேஸ்?
அந்த ரத்னா கேஸ்.
அதை சொல்லு வரேன். எங்கடா அவங்கள காணா?
வருது வருது அந்த பொண்ணுடா. பொண்ணு உழு, தொங்கு தொங்கு தொங்கு.
வருதுங்க வருதுங்க. என்னடா இது, கல்யாணத்தை பண்ணி வைக்கிறான்னு சொல்லி கழுத்தை கைத்த மாட்டி ஆட்டுற.
கல்யாணம் பண்ணிக்கணும்னா இதை தவிர வேற வழி கிடையாது. நான் சொன்னபடி உழுவு.
கீழே கிடுகிடு விழலாம், பயமா இருக்குடா.
நீ தொங்குறியா இல்ல நான் தொங்க வைக்கவா? தொங்கு.
ஏவா ஏவா அவா எங்கப்பா ஆட்டோ. ஐயோ, நிம்மதியா சாக கூட விட மாட்டியா?
பொம்பளை மாதிரி தெரியுது.
ம்,
உனக்கு பிடிச்சவங்க தெரியுமா?
வாட்?
ஐயோ தெரிஞ்சா அவுத்து விடுங்களே.
யார் மிஸ்டர் நீ?
தற்கொலை பண்ணிக்க வந்தவ.
என்னது, பப்ளிக் பார்க்ல தற்கொலை முயற்சியா? யாராவது பார்த்தா?
நானே கண்ண மூடி இருக்க போறேன். எவன் பார்த்தா எனக்கு இல்ல விடு.
ஏன் மிஸ்டர், படிச்சவன் செய்யற வேலையா இது?
படிச்சவனா இருந்தா தொங்க மாட்டானா? அவனுக்கு கஷ்டம் வராதா?
ச்சே, சுத்த கோழை.
கோழைதான் கோழைதான். நான் சாகிறது ஆண்டவருக்கே பிடிக்கல. முதல் வாட்டி மரத்துல தொங்குன, கிளை உளுத்து போற கிளை ஆனதுனால ஒடிஞ்சு கீழே விழுந்துட்டேன். இந்த வாட்டி தொங்குன கயிறு நீளமா போச்சு. நான் சாக முடியல. ஐயோ நான் சாகல, நான் சாகல.
நீ ஏன் மிஸ்டர் இந்த வேலையை செய்யணும்?
என் நிலைமை அப்படி. அதாவது நான் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க விரும்பல. ஆனா எனக்கு மனைவி மட்டும் அவசியம் தேவை. என்ன தர்ம சங்கடமான நிலவு பாத்தீங்களா?
என்னமே சொல்ற?
எனக்கு பெண்களை கண்டா கொஞ்சம் கூட பிடிக்காது. தூசு பிச்சு பிச்சு கொன்னுடுவேன் அவங்கள.
மிஸ்டர்,
அவங்க துணை இல்லாமலே நான் வாழ்க்கையில கரையேறலான்னு பார்த்தேன். கரை கிடைக்கல, கயிறு தான் கிடைச்சது.
ஏது ரத்னா, இந்த ஆள் ஓன் டைப் போல இருக்கே.
ஏன் மிஸ்டர், பெண்கள் என்ன அவ்வளவு பொல்லாதவங்களா?
ஐயோ ஐயோ, நான் குறிப்பா யாரையும் சொல்லல. என் நிலைமை என் நிலைமை அப்படி. ஊரெல்லாம் கடன், கடன் கடன் கடன். அந்த கடன் அடைக்கிறதுக்கு சொத்து வேணும். சொத்து யார்கிட்ட இருக்கு? அத்தை கிட்ட இருக்கு. அத்தை சொத்து எனக்கு வரணும்னா நான் கல்யாணம் பண்ணிக்கணும். நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மனைவி வேணும். ஆனா என் கொள்கை, நான் பெண்களை அடியோட வெறுக்கிறவன். என்ன பண்ணுவேன்? தொங்கிட்டேன். நீங்களே சொல்லுங்க, நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் மிஸ்டர், இதுக்காக தற்கொலை பண்ணிக்கிறதா? யார் காலையாவது விழுந்து ரெண்டு நாளைக்கு உங்க மனைவியா நடிக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஆஸ்தியை வாங்கிட்டு அத்தையை ஊருக்கு அனுப்புங்க.
Very good idea. அப்போ ரெண்டு நாளைக்கு நீங்க எனக்கு மனைவியா நடிக்க முடியுமா? வேண்டாம், நீங்க வேண்டாம். உங்களால முடியுமா?
நீங்க ஒண்ணு செய்யுங்க,
என்னங்க?
பேசாம தற்கொலையே பண்ணிக்கங்க. வாடி லலிதா, போகலாம்.
ஐயோ, ஓடுறா ஓடுறா, கைத்த விடுறா கைத்த விடுறா. பெருசா காதல் பண்ணலான்னு கூட்டிட்டு வந்துட்டு கழுத்துல கைத்த மாட்டி வேடிக்கை பாக்குறியா?
ஐயோ, என்ன இறக்கி விடுறா, இறக்கி விடுறா, எறும்பு கடிக்குதே.
ஏண்டா
ஐயோ
கடிக்குதா? அவஸ்தைப்படு படு.
கழுத ஆக்டா பண்ண, அவளை ஏன்டா தொட்ட?
ஏண்டா
அதனால தான் கோவம் வந்து போயிட்டா. உன்னை நினைச்சா எனக்கு ஒட்டுடுவேன்.
என்னடா பண்ணுவ? ஆமா ஒதிடா.
ஐயோ ஐயோ,
என்னது கடிக்குதா? நல்லா கடிக்குதா?
கடிக்குதே.
வரேன். தோட்டக்கார புளியாங்கா திருடுறான், புளியாங்கா திருடுறான்.
புளியா மரப்படாதே.
அதானே என்ன மரண்டா?
வேணாம்.